ஹலோ காய்ஸ், வணக்கம். இது உங்கள் டாப் டென்ஸ் தமிழ் சேனல். இன்றைக்கி நாம் உலகத்தில் இருக்க டாப் டென் பணக்காரங்க பட்டியல் பார்க்க போகிறோம். இந்த பட்டியலில் பத்தாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்காவை சேர்ந்த மிக்கேல் ப்ளூம்பெர்க். இவர் அமெரிக்காவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக அரசியல்வாதியும் கூட. அது மட்டும் இல்லாமல் ப்ளூம்பெர்க் ப்ரைவேட் லிமிடெடோட சிஇஓவும் ஃபவுண்டரும் இவர் தான். இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா fourteen point six billion U S dollars. அவ்வளோதானே நீங்கள் கேட்காதீங்க, நம்ம நாட்டில் இதோட மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி. நீங்கள் ஒன்றும் சாக்காயிடாதீங்க, இன்னும் இந்த பட்டியல் நாம இவரை மாதிரி ஒன்பது பேரை பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருக்கார் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட டேவிட் கோச். கோச் இண்டஸ்ட்ரீஸோட சிஇஓவும் ஃபவுண்டரும் இவர் தான். இவரோட கம்பெனி காலில் போடுற செருப்பு முதல் தலைக்கு போடுற ஷாம்பு வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸையும் உற்பத்தி பண்ணி உலகம் பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா forty three point three U S billion dollars. இது கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு சமம். இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு டேவிட் கோச்சோட ஒரே சகோதரனான சார்லஸ் கோச். இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிகள். அப்புறம் இந்த பட்டியல் ஏழாவது இடத்துல இருக்குது வேறு யாரும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். ஏன்னா நாம் கூட அவர் கம்பெனியில் சில நேரம் வேலை செய்யத்தான் செய்கிறோம். அவர் தான் ஃபேஸ்புக் கம்பெனி நிறுவனர் மார்க் ஜூகன்பர்க். இவர் அமெரிக்காவை சார்ந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் டிசைனர். இவர் தன்னோட இருபத்தி மூணாவது வயசில் ஃபேஸ்புக் மூலமாக இந்த பட்டியலில் ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி. இவரை அவங்க ஊரில் இப்போவே குட்டி பில்கேட்ஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்புறம் நம்ம பட்டியல் ஆறாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்காவை சார்ந்த லாரி எலிசன். இவர் அமெரிக்காவை சார்ந்த வெப் டிசைனரும் ஒராக்கிள் நிறுவனத்தோட சிஇஓவும் இவர் தான். இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கோடி. நம்ம பட்டியலில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது மெக்சிகோவை சார்ந்த சார்லஸ் ஸ்லிம் ஹேலோ. இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் மட்டும் இல்லாமல் Telmex, American movie, Samsung Mexico போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு சிஇஓவும் இவர் தான். இவர் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா communication, education, health care, industries, food, real estate, airlines, media, oil, hospital, entertainment, technology, etcetera etcetera இப்படி பல பல பிஸ்னஸ் பண்ணுறாரு. இவரோட வருஷ வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. அப்புறம் நம்ம பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்கிறது வேறு யாரும் இல்லை, இவரோட கம்பெனியில் கிடைக்காத ப்ராடக்ட்ஸே இல்லைன்னு சொல்லலாம். அவர் வேறு யாரும் இல்லை, அமேசான் நிறுவனத்தோட சிஇஓவும் ஃபவுண்டரும் இவர் தான், அதாவது ஜெஃப் பெசோஸ். இவரும் அதே அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டவர் தான். இவரோட ரெண்டாயிரத்தி பதினாறோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் கோடி.
இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்துல இருக்குது வேற யாரும் இல்லை, உலகத்துக்கு தெரிந்த மிகப்பெரிய மாமனிதர் வாரன் பஃபட். அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இவர் தான் உலகத்திலே மிக சிறந்த முதலீட்டாளரும் கூட. அது மட்டும் இல்லாமல் பெர்க்ஷைன் ஹாட்டாவே நிறுவனத்தோட சிஇஓவும் இவர் தான். இவரோட ரெண்டாயிரத்தி பதினாறு வருமானம் நாலு லட்சத்தி பதினையாயிரம் கோடி. இவ்வளோ பணம் இருந்தும் இவர் எவ்வளோ எளிமையான மனிதர்னா இவரோட சொந்தக்காருக்கு டிரைவர் கூட இல்லையாங்க. நம்ம பட்டியலில் ரெண்டாவது இடத்துல இருக்குது அமானிகோ ஒட்டாக். ஃபேஷன் டிசைன்ஸ் துறையில் மிகப்பெரிய வெற்றி கண்ட இண்டிடெக்ஸ் ஃபேஷன் குரூப்ஸோட சிஇஓ இவர் தான். அது மட்டும் இல்லைங்க, உலக பெயர் பெற்ற ஜாரா க்ளோத்திங்ஸ் நிறுவனத்தோட சிஇஓவும் இவர் தான். இவரோட வருஷ வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது யாருன்னு உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வேற யாரும் இல்லைங்க, அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பிஸ்னஸ்மேனும் மைக்ரோசாஃப்ட் ஃபவுண்டருமான பில் வில்லியம் கேட்ஸ் தான். பில் கேட்ஸும் ஆலன் பாலும் சேர்ந்து ஆரம்பித்த கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டர் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரபலமாகும்னு அவங்க கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. உலகம் பூரா சுமார் நானூறு கோடிக்கு மேலே பயனர்கள் யூஸ் பண்ணுற ஒரே சிஸ்டம் மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் தாங்க. இந்த நிறுவனத்தோட வருஷ வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் கோடிங்க. வீடியோ பார்த்து ரசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் அறிய வேண்டுமானால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டாப் டென்ஸ் தமிழ் சேனல்.